நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஆதியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து தேடி வராங்கல்ல, பார்த்தா ஆதி வந்து மயங்கி விழுந்து கிடக்காரு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஆதி எந்திரிங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னை எவ்வளவோ எழுப்பி பார்க்காங்க. ஆதி வந்து எந்திரிக்கவே இல்லை, அப்படியே இருக்காரு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் அவனுக்குள்ளே தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆதியை தெளித்து ஆதியை வந்து எழுப்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி என்னாச்சு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தெரியல பாரதி, திடீர்னு எனக்கு வந்து நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நான் சரி தண்ணி ஏதாவது குடிப்போன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு மெதுவாக அப்படியே வெளியில் வந்தேன், என்னால் நடக்கக்கூட முடியல, அப்படியே அந்த இடத்துல விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இது மாதிரி வந்திருக்குல, அப்போ நீங்கள் டாக்டரை போய் பார்த்துருக்கீங்களே, அந்த டாக்டரோட நம்பர் கொடுங்க, அவங்கக்கிட்ட உடனே வந்து நான் பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி அதெல்லாம் வேண்டாம், நம்ம நாளைக்கு பின்ன போய் செக் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஆதி உடனே வந்து நம்ம பேசி ஆகணும், இப்படி நீங்கள் மயங்கி விழுந்திருக்கீங்க, இந்த நேரத்தில் பேசலாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேணாம் பாரதி, நைட் ஆயிடுச்சு, மிட் நைட்டில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல நீங்கள் கொடுங்க நான் பேசிக்கிறேன், ஃபோன் எடுத்தால் நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்பர் வாங்கிடுறாங்க. நம்பர் வாங்கிட்டு டாக்டர்கிட்ட வந்து கால் பண்ணுறாங்க. மேடம் நான் வந்து ஆதியோட ஒய்ஃப் பேசுகிறேன், அவருக்கு வந்து திடீர்னு நைட் நேரத்தில் வந்து நெஞ்சு வலி வந்து ஒரு மாதிரி மயங்கி விழுந்துட்டாரு, என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படிங்கிற அப்படி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் ஆதிக்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதிக்கிட்ட கொடுக்காங்க. ஆ சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்குறாங்க. ஆதி உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு நான் தான் சொன்னேன்ல, உங்கள் உடம்புக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீங்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடாது, ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் திருப்பி திருப்பி அப்படி ஆனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும், உங்கள் உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்கள் மனசில் தான் பிரச்சனை, தயவுசெய்து உங்கள் மைண்டையும் மனசையும் கண்ட்ரோல் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் வந்து வச்சிடுறாங்க. வச்சோடனே என்ன அது இப்படி ஆயிடுச்சு, எனக்கு தெரியும் நீங்கள் வந்து எதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் காரணமே நான் தான், நான் மட்டும் அப்படி பண்ணலைன்னா இந்நேரம் உங்களுக்கு இப்படி ஆயிருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை ஆதி நீங்கள் இப்போ வந்து எதை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்க, எதை நினச்சி உங்களுக்கு இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியும், எல்லாமே உங்கள் அம்மாவை நினச்சி தான் உங்களுக்கு இப்படி ஆயிருக்கு, நான் மட்டும் அன்றைக்கி வந்து உங்கள் அம்மா கூட சண்டை போடாமல் இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது, அவங்களும் வந்து இந்த வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாங்க, சந்தோஷமாக இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் எல்லா தப்பும் என் மேலே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் பாரதி, நான் எங்கள் அம்மாவை நினச்சி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எங்கள் அம்மாவை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள் அம்மாவை வந்து இப்போ எனக்கு பார்க்கணும் போலயே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எங்கள் அம்மாவை பார்ப்பனா பார்க்க மாட்டேனான்னு சொல்லிட்டு எனக்கே நம்பிக்கை இல்லை, நாள் வேறு போய்கிட்டே இருக்குது, அவங்க எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியலை, அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்ணுறேனே தெரில, எனக்கு எங்கள் அம்மாவை பார்த்து பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரமாக வந்து கண்டுபிடிச்சிருவோம், அப்படியெல்லாம் பேசாதீங்க, அம்மா கண்டிப்பாக நல்லா தான் இருப்பாங்க, கூடிய சீக்கிரம் வந்து சாரதா அம்மாவை கண்டுபிடிச்சி உங்கள் கொண்டாந்து உங்கள் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நான் நிறுத்துகிறேன், இப்போ ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, டாக்டர் சொன்னதை கேட்டிங்களே, திருப்பி நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணால் உங்களுக்கு நெஞ்சு வலி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, வாங்க ஆதி எந்திரிங்க, வந்து பெட்டில் வந்து படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கை தாங்களாக தூக்கிட்டு போய் திருப்பி பெட்டில் வந்து படுக்க வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.